நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நீண்ட நெடிய நாட்களாக இந்த நிலத்தில் நிலவி வந்த அரசியல் கோட்பாடுகளை அகற்றி மண்ணின் வளம் மக்களின் நலம் காப்பதே முதன்மையான நோக்கம் என்பதை முன்வைத்து ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையான நிர்வாகம் ஒரு எளிமை தூய்மையான நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் விரும்பி இந்த வரலாற்று பெரும் பணியை செய்கிறோம் நமது முன்னவர்கள் அளப்பரிய தியாகத்தை இந்த மண்ணுக்கு மக்களுக்கு அதை செய்தவர்கள் திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அரங்கேறிய பிறகுதான் சகித்துக் கொள்ள முடியாத இந்த ஊழல் லஞ்சம் ஒழுங்கற்ற நிர்வாகம் அவதூறு பேச்சுக்கள் விமர்சனங்கள் அநாகரீக பேச்சுக்கள் இதெல்லாம் அரங்கேறியது இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம் இந்த வாழ்க ஒழிக கோஷம் இந்த மாலை போடுதல் துண்டு பொருத்துதல் இதெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் பிரிட்டன்ல இங்கிலாந்துல பிரதமர் சைக்கிள்ல பாராளுமன்றத்துக்கு போய் கொண்டிருக்கிறது சாலையில் போய் சாதாரணமா கடையில் பொருள் வாங்கிட்டு போயிட்டு மக்கள் வந்து மிஸ்டர் போரிஸ் ஒரு செல்வி பிளீஸ் அப்படின்னு பிரதமரோட மக்கள் சாதாரண தலைவர்களும் அவ்வளவு எளிமையா இருக்கிறாங்க சாதாரணமா முதலமைச்சர் வந்து தேனீர் கடையில் தேனீர் போறாரு குடிமகன் வந்து பக்கத்தில் கால் மேல் கால் ஓட்டு பத்திரிக்கை பிடிச்சிட்டு இருக்கான் முதலமைச்சரை கண்டுக்காம இருக்கான் அம்மா மம்தா அவர்கள் மம்தா பானர்ஜி மேற்கு வங்க முதல்வர் அசம்பிளி சட்டசபைக்கு போகும்போது வண்டி பழுதாயிருது உடனே சாலையில் போகிற ஒரு தம்பியை நிறுத்தி என்னை கொண்டு அந்த அசம்பிளியில் கொஞ்சம் இறக்கி விட்டுருப்பான்ட்டு அவன் மோட்டர் பைக்கில் ஏறி போகிறாங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டு தலைவர்களை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நீத்திடுவாங்க எந்த பகுதியும் போக முடியாது இப்ப நம்ம ஐயா மோடி வர்றார் பாருங்க இந்த மாநிலத்துல ரோடு ஷோ கருத்தை பேசுறது கிடையாது கையை மட்டும் ஆட்டிகிட்டே போயிடும் நீங்களும் கையை மட்டும் அப்படி ஆட்டிட்டு வந்துடணும் பத்தாண்டு கால ஆட்சியில எது ஒன்னையும் எடுத்து பேச முடியாதவர்கள் இவர்கள் தான் ஓராண்டு இரு ஆண்டு பத்து ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க வலிமை மிக்க ஒரு அதிகாரம் முழுக்க முழுக்க இப்ப காங்கிரஸ் ஆட்சியில கூட கூட்டணி ஆட்சி மற்ற கட்சிகளின் தயவு தேவைப்பட்டது இவருக்கு தனித்த பெரும்பான்மை முழு அதிகாரம் கொடுத்தார்கள் ரெண்டு முறையும் என்ன நடந்திருக்கிறது என்று பாருங்கள் ஒரு தாண்டோன்றித்தனமான ஒரு கொடும்பன்மை ஆட்சி திடீர்னு பணம் செல்லாது என்பது எண்ணெய் உன்னை உருவாக்கி அந்த எண்ணெயை கொண்டு வந்தது காங்கிரஸ் அதை செயல்படுத்தி பழி வாங்குவது இவர் யாரை பிடிக்கலையோ எண்ணெய் இல்ல தூக்கி உள்ள பட்டுவார்கள் எடுத்துக்குறீங்க நாங்கள் என்ன சமூக குற்றம் பண்ணோம் என்ன தீவிரவாத செயலில் ஈடுபட்டோம் எங்களால் அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ன கேடு வந்தது எங்க பிள்ளைகள் வீடுகளில் எதுக்கு என்ன என்னை நோக்கி லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஓடி வர்றாங்க அதை தடுக்கணும்னா என்ன பண்றதுன்னா இந்த ரைடை போட்டா அப்ப பயப்படுவாங்க நம்ம வீட்டுக்கு ரைடு வந்துடும் பெற்றோர்கள் பிள்ளைகளை என்னை நோக்கி அனுப்ப பயப்படுவாங்க அதுக்குதான் அந்த வேலை எங்கே நேர்மை இருக்கு எங்கே உண்மை இருக்கு எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்று அழித்து ஒழிக்க நினைத்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கும் எதிர்கருத்தே எழக்கூடாது என்று குறவழியை நெறித்தால் இங்கெங்கே மக்களாட்சி மலரும் சர்வாதிகாரம் என்று கூட சொல்ல முடியாது என் உடன் பிறந்தவர்களே இதை கொடுங்கோன்மை உண்மை என்றுதான் சொல்லணும் சர்வாதிகாரம் என்பதற்கும் கொடுங்க உண்மைக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும் என்கிறார் ஐயா ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும் செய்யாதே என்றால் சாலையில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணம் செய்ய வேண்டும் என்றால் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் பயணம் செய்யணும் மீறினால் தண்டம் கட்டணும் என்கிற நிலையை உருவாக்கணும் சிங்கப்பூர்லாம் அப்படிதான் அந்த நாடு அவ்வளவு மிகச்சரியாக சரியாக ஒாக இருக்கிறது என்றால் சாலையில் நீங்கள் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும் என்று இருந்தால் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அங்க ஒரு வளைவு இருக்கும் அந்த இடத்துல எழுதி வச்சிருக்கோம் இந்த இதை கடக்கும் போது நீங்க இந்த வேகத்தில் தவறு பண்ணினால் எல்லா வாகனத்திலையும் காசு போட்டு வச்சிருக்கணும் மாதிரி அந்த காசை எடுத்துக்கணும் அது பனிரெண்டு தவறுகளை பொறுக்கும் அதுக்கப்புறம் உங்க ஓட்டுநர் உரிமத்தை பறிச்சுக்கிறோம் அரசு எவனாவது தவறு பண்ணுவான்னு நினைக்கிறீங்களா நடந்து சாலையில் நடந்து போறவனுக்கு எவ்வளவு வேகத்துல எவ்வளவு அவசரமா போனாலும் முன்னுரிமை கொடுப்பான் வந்து நிப்பான் சரியா நின்னு அப்படி போவான் சாலை விதியை அவ்வளவு பின்பற்றுவார்கள் அந்த நாடுகளில் எல்லாம் நான் கனடாவுக்கு போயிட்டு இருக்கும்போது நள்ளிரவு பனி கொட்டுது நானே என் தம்பியும் கார் ஓட்டிட்டு வர்றான் ஒரு விடுதலை புள்ளி அவன்டி போயிட்டு இருக்கும்போது போது இருக்கும் கண்ணு கட்டின வரைக்கும் வண்டி இல்லை ஆனால் ஒரு நிறுத்த குறி இருக்குது நிக்கிறான் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நிக்கிறான் யாருமே இல்லையே போகலாமே நான் சொல்றேன் அவன் சொறான் யாருமே இல்லைன்னாலும் போக சட்டத்தை மதிக்கணும்னு ஆனா இங்க அப்படி கிடையாது எந்த சட்டம் எந்த விதியும் மதிக்கிறது இல்லை காரணம் அளவு கடந்த சுதந்திரம் சுதந்திரமற்ற கட்டுப்பாடும் கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சரியா வராது நம்ம இங்க ஓட்டு கேட்டு நமக்கு பின்னாடி ஒருத்த ஓட்டு கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க யோசிச்சு பாரு யோசிச்சு என்ன கண்டாங்க பண்ணுவான் அப்படின்னு உனக்கு தெரியுமா இந்த மாசம் முடிஞ்ச உடனே இப்ப இந்த தேர்தல் வரைக்கும் தண்ணி சரியா கொடுப்பாங்க ஏன்னா ஓட்டு போடாம போயிருவீங்கன்னு தேர்தல் முடிஞ்ச உடனே தெருவுல குடத்துக்கு இடிச்சுத்துவ அப்ப என் ஞாபகம் என்ன ஒண்ணு தெரியுமில்ல விலை உயர்ந்த கார் ஒரு கோடி ஒரு கோடி காரு காரு நிறைய பெட்ரோல் இருக்கு ஆனா அந்த டிக்கிய திறந்து காலி கூட இருக்கும் ஓடிட்டு எங்க தண்ணி கிடைக்குதுன்னு நீ நடக்குதா இல்லையென்ற நடந்துருக்கு மறுபடியும் நடக்கும் நாட்டு மக்களுக்கு அரசுக்கு கிடைக்காத தண்ணி நாட்டு குடிகளுக்கு மக்களுக்கு கிடைக்காத தண்ணி விற்கிற தனிப்புற முதலாளிக்கு மட்டும் கிடைக்கிறது எப்படி வருது கிண்ணே எப்படி வருது மினரல் எப்படி வருது அக்கௌசனா எப்படி வருது அப்பலோ கேன் எங்கிருந்து வருது அது மக்கள் குடிக்கிற தரத்தில் இருக்கா அதுக்கு அந்த தகுதி இருக்கா தாகம் நிற்கும் அந்த தண்ணியை குடிச்சுனா தாகம் நிற்கும் ஆனால் இந்த தண்ணீரால் மனித உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் சக்தி திறன் கிடைக்குமா எந்த யார் யாரு சான்றிதழ் தருவா எவ்வளவு பெரிய சிக்கலை நீ நிக்கிறாங்க பாரு சொன்னா உனக்கு என்ன இதை ஏதோ பேசிட்டுக்காருன்னு நினைப்ப இந்த மரம் பூக்கும் நம் பாரம்பரிய மரமா காக்காது இந்த மரத்துல பறவை கூடு கட்டுமா பறவைகள் வாழாது பறவைகள் கூடு கட்டாது மரம் இல்லடா அது பிசாசு இந்த பூமியில நீரை உறிஞ்சி இப்படி இருக்கு இப்படி இருக்கும் நம் பாரம்பரிய மரங்களை ஒழித்தார்கள் அது ஒரு உயிரியல் போர் பயோ வார் உங்களால புரிஞ்சு முடியாது அவன் எப்படி செய்யறாங்க பாரு கோதுமையை நம்ம வறுமையில கோதுமையை அமெரிக்கால இருந்து அதுக்குள்ள பார்த்தீனிய விதைகளை தள்ளா நம்ம மலை இலங்கும் இயற்கை மூலிகைகள் அதுதான் மருத்துவத்தில் ஆகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் இருந்துச்சு இந்த பார்த்தினிய செடியை பூமியில விதைச்சு அவ்வளவு மூலிகைகளையும் தின்றுச்சு அழிச்சு மூடிருச்சு இப்ப மலை இலங்கும் நீ பயணித்து பார்த்தால் இந்த பாத்தீனிய செடிதான் இருக்கும் அந்த தண்ணி கூட போய் குளத்துல போய் பாரு வெறும் கோட்டன்சால் முளைச்சிருக்கும் அது உன்னுடைய செடியா இந்த மரங்களை ஏன் ஒண்ணாம்தான் இந்த மரங்கள் இருந்தால் பாரம்பரிய மரங்கள் இருந்தால் பூக்கும் காய்க்கும் பழம்பரும் பறவைகள் சாப்பிடும் கூடு கட்டும் அந்த விதைகளை எடுத்துட்டு போய் பல்வேறு இடங்களில் தூவும் நாடெங்கும் காடுகள் முளைக்கும் பொழிவு பெருகும் வேளாண்மை செழிக்கும் வறுமை ஒழியும் அதனால என்ன பண்ணும் இந்த பாரம்பரிய மரங்களை ஒழிக்கணும் என்ன நீ நினைக்கிற ஜல்லிக்கட்டுக்கு தட என்ன சும்மா விளையாட்டுக்கு போட்டான் நினைக்கிறியா மாட்டு மேல இருக்க அக்கறையில் போட்டான் நினைக்கிறியா இல்ல முதலாளிகளின் மேல இருக்க அக்கறை இல்ல நாட்டு மாடு போடுகிற சாணம் உரமாகும் அப்ப நாட்டு மாடு இருக்கிற வரை டிராக்டர் போட மாட்டான் மாட்டை வச்சு விழுவான் அகல விழுவதை விட ஆள விழுவது மேல் அவன் மரபு அப்ப டிராக்டருக்கு வரமாட்டான் டிராக்டருங்கிற இவன் கண்டுபிடிச்ச உழவு எந்திரம் விக்கணும்னா மாட்டை ஒழிக்கணும் ஒரு நாள் நம்ப முடியாத பல ஆயிரக்கணக்கான மாடுகளை வாங்கி வெட்டி புதைச்சான் பூமிக்குள்ள இந்த டிராக்டர் விற்பனைக்கா மாடு வரை ஆடு இருக்கிற வரை ரசாயன உரத்துக்கு வர வரமாட்ட இயற்கை உரத்திலே வேளாண்மை செய்வே அப்புறம் இரண்டாம் உலக பொருளை வெடிக்காத குண்டுகள் வெடி உப்புகளை என்ன பண்ணா உரமா மாத்தன மீதிய பூச்சி மருந்து பூச்சிக்கொல்லின்னு தயாரிச்சான் சண்டைப்படுத்த நாடுகள் தேடினா அதுல முதல்ல சிக்கன நாடு இந்தியா வேளாண் கல்லூரியில் இதை கொண்டு அந்த திணிச்சு பாடம் நடத்த வச்சான் நம்முடைய அப்பா நம்மால்வார் வேளாண் கல்லூரியில் படிச்சுட்டு திருநெல்வேலியில் வேலை செய்யும்போது யதார்த்தத்தில் பார்க்கறார் நம்ம படித்த கல்விக்கு இதுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லையே அப்புறம்தான் தூக்கி போட்டு இயற்கை வேளாண் முறை எவ்வளவு அவசியம்ங்கிறது விளக்குனார் இப்போ இரண்டாம் உலகில் வெடிக்காத வெடிப்பை சந்தைப்படுத்துறதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னா இந்தியாவை தேர்வு செஞ்சு கொண்டு வந்து போடுறான் அவன் உள்ள உரத்தை போட்டா நல்லா விளையும்னா நம்மளுடைய பயிரில் விளையில அப்ப என்ன சொல்றா வித சரியில்லைன்றான் அப்போ வரப்புக்கு மேல சாஞ்சி வளர்ந்து கிடக்கும் சாஞ்சு கிடக்கும் குமிஞ்ச அறுத்த இப்ப உட்கார்ந்து இருக்கிற வரப்புக்கு உள்ள இருக்கு பயிர் அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்குன்னு இருந்தது இப்ப அடி இருக்கும் அடி இருக்கும் நுனி இருக்கும் நடு இருக்காது ஏன்னா மாட்டுக்கு தீவனம் இல்லாமல் ஒழிக்கணும் குட்டை பயிர் ஐயா எட்டு ஐயாறு இருபதுன்னு கொண்டு வந்தான் குட்டை பயிர் வரப்புக்கு உள்ளே இருக்கும் பயிர் அந்த விதை யார் கொடுத்தா ராக்பல்லர் ஃபவுண்டேஷன் அமெரிக்கால இருந்து இறக்கி முடிச்சிட்டான் இப்ப அவன் போடுற உரம் வெடிப்பு இப்போ நல்லா கணிச்சுக்கிட்டீங்கன்னா மண்புழு நண்டு நத்தை இவையெல்லாம் தான் பூமியை வளப்படுத்திக்கிட்டு இருக்கும் கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்களின் திரட்சி தான் மண் அவன் நமக்கு தெரியாது ஆனால் மிகப்பெரிய வேலையை செய்வான் இடத்துல செய்த்துல ஆட்டு ஆட்டுக்கம் மாணம் இயற்கை மக்கி இலைதலை கழுவி போட்டா அப்படி நீரை உறிஞ்சி வச்சுக்கிறோம் ஒரு தடவை தண்ணி வச்சோன்னா ஒரு வாரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஈர இருக்கும் ஆனா ரசாயன வெடி உப்பை போட்டா நீ தின்னா எப்படி தண்ணி உடிப்பியோ அப்படி அதை போட்ட உடனே தண்ணீரை உறிஞ்சி நிலத்தை வறட்சி ஆக்கி விட்டுரும் அப்ப நிறைய தண்ணி தேவைப்படுது எவ்வளவு இருக்கு பாரு இப்போ இப்ப உன் பாரம்பரிய மாட்டை ஒழிச்சாதான் நீ ரசாயன ஓரத்துக்கு அதனால போடுறா ஜல்லிக்கட்டுக்கு தடை இதை நினைச்சதுனால தான் ஜல்லிக்கட்டு நாங்க நடத்துவோம் எங்கள் காளைகளை பாரம்பரிய மாடுகளை காப்போம் என்று நம்ம இருக்கிறோம் எது சரியோ அதை செய்ய பழகுங்கள் விவேகானந்தர் சொல்றாரு நீ எதற்காகவும் உண்மையை விட்டு கொடுக்காத உண்மைக்காக எதை வேணாலும் விட்டு கொடு உயர கூட கொடுங்கிறார் நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிற பிள்ளை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஒன்னும் தரணா நீங்க ஒரே ஒரு ஓட்டைத்தான் கேக்குறோம் நாங்கள் கையேந்தி நிற்பது அண்ணனும் தங்கையும் உங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல வருங்கால என் தம்பி தங்கைகளின் வாழ்க்கையை குடிக்க உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல தண்ணீர் வேணுமா சுவாசிக்க நல்ல காற்று பாதுகாப்பான சூழியல் பெண் தனியாக நடக்கும் போது அவளுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாத பாதுகாப்பு உங்களால் நம்ப முடிகிறதா என்றைக்கு ஒரு பெண் உடல் நிறைய நகை அணிந்து கொண்டு நள்ளிரவில் தனியாக நடந்து செல்ல முடிகிறதோ எந்த ஆபத்தும் நடந்து செல்ல முடிகிறதோ அன்றுதான் இந்த நாட்டை சுதந்திர நாடு என்று கருதுவேன் யார் சொன்னது காந்தியடிகள் ஆனால் இந்தியாவில் அப்படி ஒரு நிலை இதுவரை இல்லை இனி உருவாகப் போறதில்லை ஒருவேளை உங்க மகன் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் அந்த நிலை உருவாகும் ஏன் ஏன் உருவாங்க எங்கள் நாட்டில் தமிழீழ நாட்டில் என் தலைவன் கட்டி எழுப்பிய நாட்டில் என் உடன் பிறந்தவர்களே நீங்க பாருங்க போர் போர் சூழல் எங்கள் பெண்கள் கை குழந்தையோடு தனியாக என் தங்கைகள் என் அக்காக்கள் என் அம்மாக்கள் தனியாக போவார்கள் ஏன் அப்படிப்பட்ட தலைவன் செதுக்கியிருந்தான் அந்த நாட்டை ஒவ்வொருத்தம் கிடையாது மது கிடையாது சூதாட்டம் கிடையாது உலகத்தில் எல்லா நாட்டு ராணுவத்திலும் மது பரிமாறப்படும் சிகரெட்டு கொடுக்கப்படும் உலகத்தில் ஒரே ஒரு ராணுவம் தமிழீழ தேசிய ராணுவத்தில் மட்டும்தான் மது புகையிலை வெற்றிலை பாக்கு எல்லாம் தடை தொடமாட்டான் அப்படிப்பட்ட ஒரு நாட்டை படைக்க வேண்டும் என்றால் என் அன்பு தம்பிதங்கள் என் அருமை பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களை தேடுங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு போடுங்கள் நீங்கள் யாருக்கும் புதிதாக வாய்ப்பு கொடுக்க போறது இல்லையே பிஜேபிக்கு பத்தாண்டு ஆளை கொடுத்துட்டீர்கள் மோடிக்கு இன்னும் இன்னும் ஒரு ஐந்தாண்டு கொடுத்து என்ன செய்ய போறீர்கள் என்ன செய்ய போறீர்கள் மோடிக்கு கொடுத்தால் சபக்குடிக்கு நம்மளை புதைத்து மூடி விட்டு போவார் அவ்வளவுதான் வேறு ஒண்ணு நடக்க அதே பஞ்சம் அதே பசி அதே வறுமை அதே ஏழ்மை அதே கொடுமை அவர்கள் மதம் அது இருந்தால் போதும் சாமி அது இருந்தால் போதும் சாதி மத கடவுள் உணர்ச்சி என்பது உடனே பற்றி கொள்ளக்கூடியதா இருக்குது அதனாலதான் மார்க்ஸ் மதம் ஒரு அபின்ங்கிறான் ஒரு போதை பொருளுங்கிறான் படக்குன்னு நாக்கில் தொட்டு வச்சேன்னு ஏறிடும் சைனைட விட வேகமா ஏறும் ஆனால் மனித வாழ்க்கைக்கு இது பேராபத்தானது அதையே பேசிக்கொண்டு ஆட்சி செய்கிறவன் மக்களை பற்றி எப்படி சிந்திப்பான் எப்படி சிந்திப்பான் மனச்சான்ற சொல்லு இத்தனை தடவை ஓட்டு கேட்க ஓடி ஓடி வந்து ரோடு சோ பண்றாரு நீ பெரும் வெள்ளத்துல மெதந்தில சென்னையில அல்ல தூத்துக்குடியில ஒரு எட்டு ஓடி வந்து பார்த்துருக்கலாம்ல இல்ல அங்கிருந்தே ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை இந்த பேரிடர் இந்த பெருந்துயரத்திலிருந்து என் மக்கள் மீண்டு வர நான் நான் உதவுறேன் நீங்க வருந்தாதீர்கள் இந்த இயற்கை பேரிடரை நம்ம கடந்து வரலாம் நான் உங்களுக்கு இந்த அரசு இந்த பாரதிய ஜனதா அரசு இந்திய அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை பதிவு செய்த நீ படிச்சதுண்டா நம்மை அவர்கள் ஒரு ஓட் நம்மை அவர்கள் உயிராக வைக்கிறத மாட்டார்கள் நம்ம ஒரு ஓட்டு நம்ம ஏன் வைத்திருக்கிறார்கள் வரி உன்னை பார்த்தால் நல்ல வரி இவர் ஒரு வரி நீ வரி இந்த நிலத்தை ஏன் இந்தியாவோட வைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்துக்குள் இருக்கிற வளம் உன்னால் நம்ம முடிகிறதா இந்திய நிலப்பரப்பில எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி தமிழ்நாட்டில தான் இருக்கு நான் இப்படி கேட்கிறேன் காவிரி படுகையில மீத்த இருக்கு எடுக்கிறேன் கங்கை இருக்கா இருக்கா இல்லையா இல்லையா காவிரி படுகையில் தோன்ற நீ ஏன் கங்கை படுகை தனி எடுக்கல ஏன்னா அவனுக்கு ஆட்சி அந்தந்த அந்த எனக்கு மத்தவனே இருக்கனால மீத்த நீத்தின் திட்டத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் யாரு பூமி தாயின் ஈரக் கொலை அறுக்கிறது இதயத்தை அறுக்கிறது சிறுநீரத்தை அறுக்கிறத நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று பெருமையா பேசிய கட்சி திமுக இப்படி பார்ப்போம் இந்த நீற்றின ஆய்வு ஆய்வு அமெரிக்கா அமெரிக்கா வந்து நீட்டு அது ஏன் தமிழ்நாட்டில் வந்து தேனியில வந்து என் மேற்கு தொடர்ச்சி மலையை மட்டும் தானே ஆரம்பிக்குது மேற்கு தொடர்ச்சி மலை அங்க இந்த நீட்டு பண்ணலாம் ஒரிசால போய் முடியுது இல்லை கர்நாடகா ஒரிசா இதுல போதும் இதுல செய்ய முடியாது மலை இருக்கு இமயமலை மலை அதுல செய்ய முடியாது ஏன் ஏன் செய்யல தகப்பன் இல்லாத வீடு தலைவன் இல்லாத நாடு ரெண்டும் தட்டுக்கட்டு நிற்கும் இது தலைவன் இல்லாத நாடு நல்லா கவனிச்சுக்க ஏன் தேனியில என்னுடைய மேற்குத் தொடர்ச்சி மலையை நொறுக்கிற என் மலையை நொறுக்கிற அதுல ஐம்பது ஆயிரம் அறுபதாயிரம் டன் எடையுள்ள வெடி மருந்துகளை உள்ள வச்சு மலையை தகர்ப்பான லட்சக்கணக்கான டன் தூசு அப்படியே காற்று மண்டலத்துல கலக்குமா நம்ம சொல்லல அவங்களே சொல்றாங்க அப்ப லட்சக்கணக்கான தூசு காற்று மண்டலத்தில் கலந்தால் என் மக்களின் சுவாசம் இந்த வெடிக்க வச்சு வெளியே இல்ல கற்கள் ரோடு நல்லவங்களா அவங்க நீங்க என் மண்ணை நாசமாக்குற வேலை நடந்து ஒன்று உன் மலையை உன் காட்டை உன் நீரை உன் நிலத்தை அதன் வளத்தை எல்லாம் நாசம் பண்ணிட்டான் இப்ப இருக்கிறதாவது காப்பாற்றணும்

சூழியல் பொருளியல் அரசியல் ஒரு புத்தகம் இருக்காங்க படிங்க நூத்தி இருபது நாடுகளினுடைய ஆய்வறிஞர்கள் சூழியல் ஆர்வலர்கள் ஆய்வு செய்த ஒரு அறிக்கையை ஐநாவில் தாக்கல் செய்யறான் அவன் என்ன சொல்றான் தெரியுமா இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் தான் பூமியில் வாழ்நாள் இருக்கும் பூமியின் வாழ்நாள் இன்னும் பன்னெண்டு ஆண்டுகள் அதுக்குள்ள எச்சரிச்சுக்கடா இந்த பூமியை காப்பாற்ற முயற்சி செய்யுங்கடான்னு ஐநாவும் கண்டுக்கல அறிக்கையை தாக்கல் செஞ்சவனும் கண்டுக்கல உலகத்தில் எந்த நாடுங்கல அவர் எழுதினாரு நான் கத்துறேன் பேசுறேன் இது ரெண்டு பேர் தான் செஞ்சுக்கிட்டு அதனால இந்த பிஜேபி இந்த காங்கிரஸ் இந்த திமுக இந்த அதிமுக இது எல்லாம் மறுபடியும் மறுபடியும் நீ பிடிச்சு தொங்குவது என்பது மிகப்பெரிய பேராவது மாற்றம் என்பது சொல்லாக இல்லாமல் செயலாக வர வேண்டும் செயலா வரணும் என்றால் மாற்றத்திற்கு இருக்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி தான் நாம் தமிழர் கட்சி அதன் வேட்பாளர் என்னுடைய தம்பிதங்கைகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்கணும் இந்த கோவை கோயமுத்தூர் நாடாளுமன்ற வேட்பாளராக என் அன்பு தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்களை நான் நிறுத்தியிருக்கேன் உணவியல் வல்லுநர் போன முறையை நிறுத்தினேன் போன முறை நிறுத்தினேன் ஆனால் நீங்கள் எங்களை தான் ஒரு பொருட்டாவே நினைக்கிறதில்லை நாங்களும் விடுறதா இல்லை நாங்களும் விடுறதா இல்லை நாங்கள் வெற்றியை துரத்தி கொண்டிருக்கோம் ஒரு நாள் அது சிக்கும் ஓடி பிடிக்கிற ஆற்றல் வலிமை எங்களுக்கு இருக்கு அவர் ரொம்ப நாள் தப்பிக்க முடியாது தோல்வி என்ன சொல்லுமா சொல்லுது தோல்வி என்னை தொட்டு விட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்று இல்லைங்குது தோல்வி யார் வருமா அதான் வெற்றியின் தாய் எளிதில் வென்றவனுடைய இதயம் பூவினும் எளிதாக இருக்கும் தோற்று தோற்று வென்றவனுடைய இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும் எங்களுக்கு வெற்றியின் அருமை தெரியும் வென்றால் என்ன செய்யணும்னு தெரியும் அதனால என் அன்பு தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்களுக்கு நீங்கள் இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் மாய்க்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி ஏப்ரல் பத்தொன்பது செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் இந்த மண்ணின் மக்களினுடைய சிக்கல்களை பிரச்சனைகளை பேசி அதுக்கு தீர்வு காண்பதற்கு என் தங்கைக்கு வாய்ப்பு கொடுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நம் வெற்றி அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்